ஐயையோ, என்னது இது டேபிள் மேலே?
அது ஒன்றும் இல்லைடா, நம்மளோட மோஷனில் 7 டைப் இருக்குது. அது என்னென்ன டைப்புன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் இந்த டாய் மோஷன் வாங்கி வச்சுருக்கேன்.
என்னது மோஷன்ல 7 டைப் இருக்கா மேம்?
நீங்கள் ஆட்டு புழக்க மாதிரி ஆகி போறீங்கன்னா உங்கள் உடம்புல நீர்ச்சத்தும் இல்லை நார்ச்சத்தும் இல்லைன்ற அர்த்தம். ஸோ அதே போல் இதே மாதிரி கெட்டியாக போறீங்கனாலும் உங்கள் உடம்புல நீர்ச்சத்தும் இல்லை நார்ச்சத்தும் இல்லை. ஸோ இது ரெண்டும் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் அதிகமாக தண்ணி குடிக்கணும், ப்ராப்பராக காய்கறிகளை எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த 2 டைப் மாதிரி உங்களோட மோஷன் இருக்குது அப்படின்னா உங்களோட மோஷன் நார்மலாக ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்ற அர்த்தம். இதுவே இந்த மாதிரி மோஷன் போகுதுன்னா உங்களோட சாப்பாடு ப்ராப்பராக செரிமானம் ஆகலைன்ற அர்த்தம். இதுவே இந்த மாதிரி மோஷன் போகுது அப்படின்னா உங்களோட உடம்புல பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, பாடியில் வந்து இன்ஃப்ளமேஷனும் இருக்குன்ற அர்த்தம். தண்ணி மாதிரி மோஷன் போகுது டாக்டர் அப்படின்னீங்கன்னா அந்த இன்ஃபெக்ஷன் ரொம்பவே அதிகமாக இருக்குன்ற அர்த்தம். ப்ராப்பராக டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணணும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.